வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
ஓகே சார். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய diabetic கேசஸ் வருது சார். மெயினாக அவங்களுக்கு பார்க்குறீங்கன்னா அந்த காலில் விரல்கள் எல்லாம் புண்ணு அந்த மாதிரி தொந்தரவு நிறைய வருது சார். ஸோ அதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்களா சார்?
ஆமாம் சார், இப்போது diabetic பேஷண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு ரிப்போர்ட்டை பார்த்து நம்ம மாத்திரை சாப்பிட்டா போதும் அது மட்டும் தான் நினைக்கிறாங்க. ஆனால் டயபெட்டிக்கோடைய முக்கியமான பிரச்சனை என்னன்னா, diabetic பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த கால் பாதம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்புகள் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி இந்த நரம்போட உணர்ச்சி தன்மை வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ உணர்ச்சி இல்லாத தன்மை இருக்கிறதால அதில் அடிக்கடி புண்ணு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஸோ இதனால தான் அந்த diabetic பேஷண்ட்ஸ் வந்து நிறைய கால் புண்ணு வந்து வருது. அந்த புண்ணை கவனிக்காம வர்றதால செப்டிக் ஆகி அந்த விரலை எடுக்கிற அளவு சுச்சுவேஷன்ஸ் நிறைய நடக்குது.
ஸோ அடுத்து அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரிவென்ஷன்ஸை நம்ம கொடுக்கலாம்?
இது ப்ரிவென்ஷனுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வந்து நோய் வந்ததுக்கு அப்புறம், அதாவது புண்ணு ஆனதுக்கு அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா sugar பேஷண்ட்ஸ் பொதுவாகவே எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறதால அவங்க உடம்புல வந்து ஏதாவது ஒரு கிருமி தொற்று வந்ததுன்னா வேகமாக பரவிடும். ஸோ இந்த நோய்க்கு பேர் வந்து diabetic நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. நியூரோபதினா நரம்பு மண்டல பாதிப்பு தான் நியூரோபதினு சொல்லுவோம். ஸோ இந்த diabetic நியூரோபதியில் ரொம்ப முக்கியமானது பெரிஃபரல் நியூரோபதி, அதாவது உள்ளங்கால், உள்ளங்கை இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய உணர்ச்சி இல்லாத தன்மை. இதை வந்து தடுக்கிறதுக்கான ஒரே வழி வந்து பீரியாடிக்காக அவங்க செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த பீரியாடிக் செக்அப் பண்ணுறது, இப்போ காலை வந்து நம்ம எப்படி முகத்தை மாதிரி நம்ம காலை வச்சுக்கணும். எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த எங்கள் வாத்தியார் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, உங்கள் முகத்தை எப்படி நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி பவுடர் அடிச்சு போட்டு வைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் காலை வந்து உங்கள் முகம் மாதிரி பார்த்துக்கோங்க. அடிக்கடி அதை பீரியாடிக்காக செக் பண்ணிகிட்டே இருங்க. ஒவ்வொரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு வரும்பொழுதும் டாக்டர்ஸ் நாங்கள் என்ன செய்வோம்னா, செக்கப் வந்து தலையிலேருந்து காலுக்கு பார்க்க மாட்டோம். நார்மலாக ஒரு பேஷண்ட்ஸ் வராங்கன்னா நம்ம கண்ணில் வந்து ரத்தம் இருக்கான்னு பார்ப்போம், கண் ரிஃப்ளெக்ஸ் நல்லா இருக்கா, நாசியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வாயில் ஏதாவது தொந்தரவு இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் diabetic பேஷண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் காலுலேருந்து நீங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்க காலில் வந்து உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறதால அவங்க அதை பற்றி பெருசாக சொல்லவே மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கண்ணில் தூசி பட்டுச்சுன்னா வந்து சொல்லுவாங்க, சார் கண்ணில் உறுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காலில் வந்து அவங்க உணர்ச்சி இல்லைன்றதால அவங்க கால் சம்மந்தமான நோய்களை சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்மளே காலை செக் பண்ணாதான் இதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழி. ஸோ கண்டுபிடிச்சி அதை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம க்யூர் பண்ணாதான் உண்டு. நம்ம முத்தம் வச்சுட்டோம்னா இது சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது
ஓகே சார். இதை நம்ம முன்னாடி அதாவது ஒரு ஸ்க்ரீனிங் மாதிரி ஏதாச்சும் பண்ணுற ஐடியா?
இது வந்து நம்ம நிறைய பிளான் பண்ணி இந்த ஊருக்காக, கோவில்பட்டின்றதுக்காக, கோவில்பட்டி வந்து நமக்கு ஸ்பெஷல் ஊர்.
கண்டிப்பாக சார்,
அப்போது இந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ப்ரொஃபைல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது பேர் வந்து diabetic நியூரோபதி சார்ட் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம அந்த சார்ட் எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் இந்த பேஷண்ட் வரும்போது அவங்களுக்கு வந்து சில பரிசோதனைகளை நம்ம செய்வோம். ஸோ பரிசோதனைகள் வந்த உடனே நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், பரிசோதனையால கண்டிப்பாக செலவு இருக்குமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ இந்த பரிசோதனை வந்து செலவு இல்லாத பரிசோதனைகளாக இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த டிசைன் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா diabetic பேஷண்ட் ஏற்கனவே மருந்து மாத்திரை வாங்குறதுல செலவு பண்ணுறாங்க, sugar பார்க்கறத செலவு பண்ணுறாங்க, சில பேர் sugar குளுக்கோமீட்டர் வாங்க செலவு பண்ணுறாங்க, நிறைய பேர் அது கூட வாங்க முடியாமல் இருக்கிறாங்க.
எல்லாமே.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற இப்போதைய கால சூழலில் வந்து நம்ம இந்த பரிசோதனைக்கு நம்ம செலவு எடுத்துக்காம ரொம்ப சிம்பிளான பரிசோதனையை கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதான் அந்த பரிசோதனையோட ஒரு முக்கியமான டூல். இது இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
Tuning fork.
ஆ இது வந்து டியூனிங் ஃபோர்க். டியூனிங் ஃபோர்க்குன்றது ஒரு சத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நீங்கள் தட்டி இப்படி காதில் வச்சீங்கன்னா ஒரு சவுண்டு கேட்கும். ஆனால் இதில் முக்கியம்னா இதில் வந்து ஒரு வைப்ரேஷன் வரும். நீங்கள் இப்படி தட்டி வச்ச உடனே உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் கேட்கும். ஓகேங்களா? இந்த வைப்ரேஷன் வந்து நரம்பு மூலியமா கடத்தப்படும். இப்போ காலில் வந்து நம்ம இந்த இந்த டியூனிங் ஃபோர்க் வைக்கும் போது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா உங்கள் நரம்பு மண்டலங்கள் நல்லா இருக்கு, உங்கள் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கலன்னு எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்கு.
இது ரொம்ப ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் தான் செய்யலாம். ஆனால் ரொம்ப நல்ல வேல்யூ கொடுக்கும்.
ம்
நாங்கள் நிறைய கேம்ப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டியூனிங் ஃபோர்க்கை வச்சு பலவிதமான diabetic Neuropathy வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டாவது வந்து மோனோஃபிலமெண்ட் டெஸ்ட்னு இருக்கும்.
ம்
மோனோஃபிலமெண்ட்ன்றது ஒரு சின்ன வளையக்கூடிய ஒரு நூல் மாதிரி நல்ல மொத்தமான ஒரு சின்ன நூல் இருக்கும்.
ஓகே சார்,
அதை வந்து கால் பாதத்தில் நம்ம தொட்டு தொட்டு பார்க்கும்போது அதில் வந்து அவங்களுக்கு உணர்ச்சிகள் தெரியுதான்னு பார்ப்போம். இந்த ரெண்டு டெஸ்ட்டை வச்சே நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை தவிர நம்ம கண்ணால் பார்ப்போம், கால் வந்து நல்லா இருக்கா, கால் இடுக்குகள் நல்லா இருக்கா, காலில் ஏதாவது வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கா, வீக்கங்கள் இருக்கா, காயங்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, உணர்ச்சிகள் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயங்களை நம்ம பண்ண போகிறோம். நம்ம diabetic சர்க்கரை குரூப் நபர்களுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த டெஸ்ட் எல்லாமே ஒரு பிரிண்டட் ரிப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு இதை நம்ம மாதம் மாதம் வர எல்லா sugar பேஷண்ட்ஸுக்கும் நம்ம செக் பண்ண போகிறோம். இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டாக்டர்ஸ் வந்து நிறைய டைம் எடுக்கிறதால நம்ம கிட்ட இருக்கிற டியூட்டி டாக்டர்ஸ், உங்களை மாதிரி டியூட்டி டாக்டர்ஸும் சரி, ஸ்டாஃப் நர்சஸ், சீனியர் ஸ்டாஃப் நர்ஸ்க்கும் இதுக்கான ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டோம். இந்த ட்ரைனிங் அவங்களுக்கு பக்காவாக கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் இந்த பிரிண்டட் பேப்பர் வந்ததுக்கப்புறம் இந்த காலுக்கான டெஸ்ட் வந்து நம்ம ஈஸியாக பண்ணலாம்.
பண்ணிடலாம்.
பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அவங்களுக்கு வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே சார், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய எங்களுக்கு தேவைப்படுது சார். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை உலகம் மக்களுக்கு ரொம்பவே தேவைப்படுது. மேலும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக
இதில் முக்கியமானது என்னன்னா இந்த வீடியோஸை நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நம்ம சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து மருத்துவர்கள் வந்து பேஷண்ட் கிட்ட ஷேர் பண்ணாத விஷயங்கள். ஸோ இந்த குரூப்பை நாங்கள் எதுக்கு வச்சிருக்கிறோம்னா வெறும் sugar பேஷண்ட் மட்டும் கிடையாது, ஒரு ஹெல்த் அவேர்னஸ்க்காக நம்ம வச்சிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இதில் இந்த குரூப்லேருந்து நிறைய பேர் எக்ஸிட் ஆயிடுறாங்க. நான் இப்போ sugar வந்து உங்ககிட்ட பார்க்கல வேற டாக்டர்கிட்ட பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸிட் ஆகிறவங்க இருக்காங்க. இல்லை சுகர்னா நான் மாத்திரை போகிறது இல்லை, எனக்கு வந்து ஹீலர் பாஸ்கர் மாதிரி ஆள் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து மெடிக்கல் ஃபேக்ட். இது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கான குரூப் கிடையாது. சர்க்கரை உலகம் குரூப்ல நிறைய பேர் நம்மளோட பேஷண்ட்ஸும் கிடையாது. இதில் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து, பெங்களூர்லேருந்து, சண்டிகர்லேருந்து, டெல்லியிலேருந்துலாம் இதில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த குரூப்ல இருக்கிற மக்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் மருத்துவ டிப்ஸை வந்து ஜஸ்ட் ஒன் லைன்ல எடுத்துக்க முடியாது. நீங்கள் வந்து அதை லேர்ன் பண்ணணும். இப்போ சைக்கிள் ஓட்டுறது எப்படின்னா காலை முயற்சியா சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்றது கிடையாது. இது நீங்கள் ஒவ்வொரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி இது மாறுபடும். அப்போ இந்த குரூப்ல நாங்கள் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் தெளிவாக பாருங்க. இது எல்லாமே மெடிக்கல் வீடியோஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் டயபெட்டிக்காக இல்லாமல் இருக்கலாம், டயபெட்டிலேருந்து வெளியே வந்திருக்கலாம். பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஒரு உதவி தேவைப்படலாம், அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி சர்க்கரை இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குங்க. என்னோட கனவு அதுதான். சர்க்கரை இல்லாத உலகத்தை கண்டிப்பாக நம்ம உருவாக்குவோம்.
கண்டிப்பாக உருவாக்கும் sir. Thank you.
Thank you so much.